அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை 20ஆம் தேதி முதல் தங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் சப்தமத்தில் வீற்றிருக்கும் போது ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருடன் இணைய போகிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சுக்கிரன் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சப்தமத்தில் அமரக்கூடிய சுக்கிரன் குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வேளையில் சுக்கிரனின் பார்வையும் ஜென்ம ராசிக்கு கிடைப்பது ரெட்டிப்பு நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பல மடங்கு நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் படித்து முடித்துவிட்டு அதற்கு பிறகு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது. விடுமுறை தினத்தில் ஒரு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி செய்கிறார்கள். அது என்னவென்றால் அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று அங்கு சில மீன்களை பிடித்து அவர்களே அதை வறுத்து சாப்பிட வேண்டும் என்று நினைத்து அங்கு திட்டமிட்டபடியே செல்கிறார்கள். மீனை சமைப்பதற்கு தேவையான பாத்திரம், அடுப்பு போன்றவற்றையும் எடுத்து செல்கிறார்கள். அது மட்டுமல்லாது மீன் பிடிக்க தேவையான தூண்டில், சேகரிக்க தேவையான பக்கெட் போன்ற அனைத்தையும் எடுத்து சென்ற அவர்கள் இவை அனைத்தையும் ஒரு இடத்தில் வைத்துவிட்டு நீர்நிலைக்கு சென்று மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். இரு நண்பர்களும் முதலில் முயற்சி செய்யும் போது இருவருக்குமே சிறிய வகையான மீன் ஒன்று சின்னதாக கிடைக்கிறது. அதை பார்த்தவுடன் முதல் நபர் கிடைத்த மீன் பரவாயில்லை என்று அவருடைய பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் ரொம்பவும் சின்னதாக இருக்கிறது என்று அதே நீர்நிலையில் மீண்டும் விட்டு விடுகிறார். பிறகு இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது சற்று பெரிய அளவிலான மீன் கிடைக்கிறது. அப்போது முதலில் இருக்கக்கூடிய நபர் அதை உடனடியாக அவருடைய பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் அதை பார்த்துவிட்டு மீண்டும் அவற்றை அதே நீர்நிலையில் விட்டு விடுகிறாருங்க. இப்படியே பல முறை முயற்சி செய்யும் போது முதலில் இருக்கக்கூடிய நபர் எவ்வளவு அளவில் கிடைத்தாலும் அந்த மீன்களை சேகரித்துக் கொள்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் அவர் பிடிக்கக்கூடிய மீன் அனைத்தையும் அதே நீர்நிலையில் மீண்டும் மீண்டும் விட்டுவிடுகிறார். ஒரு கட்டத்தில் முதலில் பிடிக்கக்கூடிய அந்த நபருக்கு பக்கெட் நிறைய மீன் வந்ததும் போதும் என்று நினைத்து இரண்டாவது நபரை கூப்பிட அங்கு செல்கிறார். அப்போது அவருடைய பக்கெட்டில் பார்க்கும்போது ஒரு மீன் கூட இல்லை. சரி, நான் கடைசியாக முயற்சி செய்து வருகிறேன் என்று சொல்லி இரண்டாவது நபர் தூண்டிலை போடுகிறாருங்க. அப்போது இவர் முதலில் இருக்கக்கூடிய நபர் சேகரித்திருக்கக்கூடிய மீனின் எடையை காட்டிலும் மிகப்பெரிய அளவுல எடை கொண்ட, அதை விட அதிக எடை கொண்ட ஒரு மீனானது இரண்டாவது நபர் பிடிக்கக்கூடிய அந்த தூண்டிலில் மாற்றுகிறது. இதை பார்த்தவுடன் முதல் நபர் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாருங்க. ஏனென்றால் இவ்வளவு நேரம் பிடித்த மீன்களை எல்லாம் விட்டாயே, இவ்வளவு பெரிய மீனை பிடிப்பதற்காக தானா என்று எண்ணி மகிழ்ச்சியுடன் அவரை பார்த்து கேட்கிறாருங்க. அப்போது இரண்டாவது நபர் அந்த மீனை எடுத்து பார்த்துவிட்டு அதுவும் வேண்டாம் என்று நீர்நிலையில் விட்டுவிடுகிறார். அப்போது முதல் நபருக்கு பயங்கர சந்தேகம் வந்து அவரை பார்த்து கேட்கிறார், என்ன செய்கிறாய்? சின்ன வகை மீன்களை விட்டாய் சரியா பரவாயில்லை, இவ்வளவு பெரிய மீன் இருக்கிறது, இதை ஏன் திரும்பவும் நீரில் விட்டாய் என்று கேட்க, அப்போது இரண்டாவது நபர் சொல்கிறார் பாருங்க பதில். அது இவரை மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. அது என்ன பதில் என்றால், நாம் சமைப்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய பாத்திரத்தை பார், அந்த பாத்திரத்தின் அளவை விட இந்த மீனின் அளவு மிகவும் பெரிதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த மீனை அதில் சமைக்க முடியாது என்று எண்ணிதான் விட்டுவிட்டேன் என்று சொல்ல பயங்கர கோபமடைந்த அந்த முதல் நபர் வாயில் வந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி திட்டுகிறார். அதற்கு பிறகு சற்று தன்மையாக மாறி இரண்டாம் நபரை பார்த்து சொல்கிறாருங்க, நீ பிடித்த மீனை அப்படியே சாப்பிட போவதில்லை, அதை துண்டு துண்டாக வெட்டி அதில் மசாலாக்களை போட்டு பிறகுதான் அதை சமைத்து சாப்பிட போகிறோம். அப்படி செய்யும் போது நீ பிடித்த மீனின் அளவு மிகவும் குறைந்திருக்கும், அதை போட்டாலும் அந்த பாத்திரத்தில் இன்னும் நிறைய இடம் இருக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அந்த இரண்டாம் நபருக்கு அவர் செய்த தவறு புரிகிறது. இதுபோன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல நேரங்களில் நாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் தவற விட்டுவிட்டு நான் இதை மட்டும்தான் செய்வேன், இதுதான் என்னுடைய தகுதி, இது இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கையே இல்லை என்று பல நேரங்களில் நாம் தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறோம். ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக மிக சிறப்பான மாறுதல் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஏனென்றால் பக்கத்து மாநிலமான கர்நாடக மாநிலத்தில் டாக்டராக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு மாணவி தேர்வு எழுதுகிறார். அந்த தேர்வில் தோல்வி அடைந்தவுடன் அவர் வேறொரு படிப்பில் ரோபாட்டிக்ஸ் என்ற துறையை தேர்வு செய்து அங்கு படிக்க ஆரம்பிக்கிறார். தற்போது அவர் உலகின் தலை சிறந்த நிறுவனம் என்று சொல்லக்கூடிய ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தில் பணி கிடைத்து மிக பெரிய பொறுப்பில் அமர்த்தப்படுகிறாருங்க. இப்படிதான் ஒரு வாய்ப்பு மறுக்கப்படும் போது அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு நமக்காக காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து அதனை நோக்கி செயல்படும் போது மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக வரும். ஆனால் பல நேரங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் தவற விட்டு விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவானும் ஒரு வகையில் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்து மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அள்ளி கொடுப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். மிக பெரிய அளவிலான மனமகிழ்ச்சியும் மனநிறைவும் கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. திருமணம், காதுகுத்து, விலகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுப நிகழ்வுகள். சப்தமஸ்தானத்தில் குருவுடன் சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். ஏனென்றால் ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த வேளையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமையும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய வகையிலும் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வகையிலும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். மத்திய மாநில அரசின் அனுமதி மற்றும் சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது வியாபார நுட்பங்களை நுணுக்கமாக பயன்படுத்துவதால் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் பொருளாதார ரீதியான உயர்வும் இந்த வேளையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்திருப்பதால் கலைத்துறையில் மிக பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே துணிந்து பல்வேறு வகையான முயற்சியில் ஈடுபடுங்க. கலைத்துறையில் மிக பிரம்மாண்டமான வெற்றி நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் பணிகளை திருப்திகரமாக செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் கல்வி சார்ந்த சூழல் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே வெற்றி கிட்டும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் இணைந்திருப்பதால் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நினைத்த காரியம் அனைத்தும் தடையில்லாமல் உறுதியாகவே கைகூடும். மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மனநிறைவும் மகிழ்ச்சியும் சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. வேலையில்லாத பெண்மணிகளுக்கு சிறு முயற்சியில் நல்ல வேலை வாய்ப்பு உறுதியாகவே கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.